எல்லாருக்கும் வணக்கங்க. இது வந்து மனதில் இருந்து தமிழ் அப்படின்னு ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி. இது எங்களுடைய முதல் முயற்சி, தமிழ் பற்றை தூண்டும் ஒரு நிகழ்ச்சி. இதுக்கு ஏன் நாங்க மனதிலிருந்து தமிழ் அப்படின்னு பேர் வச்சோம்னா, இந்த தமிழ்ங்கிற சொல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அதற்கு மூல சொற்கள் என்னன்னு உறுதியா சொல்ல முடியலனாலும் பொதுவாக மக்கள் என்ன நம்புறாங்கன்னா, தமிழ் தம் கூட்டல் இல், தண்ணிலிருந்து வரும் ஒளி. சோ அதனால இவங்கெல்லாம் அவங்க மனசுல இருந்து தமிழை பத்தி அழகா தமிழ்ல பேச போறாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, 3000 ஆண்டுகளுக்கு முன்னால எழுதின இந்த தொல்காப்பியங்கிற நூல், அதுதான் தமிழ்ல முதல் நூல்னு கருதுறோம். அதனுடைய முதல் சூத்திரம் பார்த்துக்கிட்டீங்கன்னா, எழுத்து எனப்படுபவர் அகரம் முதலாய் நகர இருவாய் 30 என்ப. இங்க நீங்க குறிப்பா பார்க்க வேண்டிய விஷயம் என்ப அப்படின்னா என்பார்கள், சொல்லுவார்கள். அதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, தமிழ் தொல்காப்பியர் காலத்துக்கு முன்னாடியே வழக்கில் இருந்திருக்கு, செழிப்பா இருந்திருக்கு. அவர் அதற்கு இலக்கணம் எழுதியிருக்காரு. இப்படி ஒரு பழமையான மொழி, அதோட இன்னைக்கு நிலைமை என்ன? பாரதி அழகா சொல்லுவார், மெல்ல தமிழினி சாகும் அந்த மேற்கு மொழிகள் புவி மிசை ஓங்கும் என்று அந்த பேதை உரைத்தான். இன்னைக்கு பல மேதைகள் கூட எங்க மெல்ல தமிழினி சாகுமோன்னு பயப்படுறோமே, அந்த நிலை நீங்கி தமிழ் சீரும் சிறப்புமா இருக்கணும்னா அதற்கு முக்கிய காரணம் நம்மளுடைய அடுத்த தலைமுறையினர். அதனாலதான் அவங்களெல்லாம் இங்க கூப்பிட்டுருக்கோம். இவங்கெல்லாம் தமிழ் பள்ளியில முறையா தமிழ் கத்துக்கிட்டவங்க. சோ இவங்க என்ன சொல்றாங்கன்னு தயவு செஞ்சு கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருந்து கூர்ந்து கேளுங்க. சோ முதல்ல பார்வதி, எவ்வளவு வருஷமா நீ தமிழ் கத்துக்கிட்டு இருக்க?
4 வருஷமா கற்றுக்கிட்டு இருக்கேன்.
ஒளி வாங்கி கிட்ட வச்சுக்கோங்க. ஓகே, எந்த பள்ளியில படிக்கிறீங்க?
நான் நேப்பர்வில் தமிழ் பள்ளி.
சோ நீங்க தமிழ் படிக்கிறதுனால என்ன நன்மைகள்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்போ நம்ம இந்தியாவுக்கு விடுமுறைக்கு போகிறதுனால் உங்களுக்கு தமிழ் பேச தெரியலன்னா நீங்கள் ரொம்ப தனிமையாக இருப்பீங்க. பிள்ளைங்களாம் உங்களை விளையாட சேர்த்துக்கவே மாட்டாங்க. உங்களை பீட்டர் பீட்டர்னு கிண்டல் அடிச்சுட்டே இருப்பாங்க. உங்களுக்கு நண்பர்களே கிடைக்க மாட்டாங்க. இப்போ அம்மா ஷாப்பிங் போயிடுவாங்க, அப்பா அவங்களோட நண்பர்களை பார்க்க போயிடுவாங்க. அப்புறம் ஏன்டா நான் இந்தியாவுக்கு வந்தேன்னு ஆயிரும். தனிமையே இனிமே காண முடியாதுங்க. இது ஒரு பக்கம். Hi grandpa, how are you? இப்படி இங்கிலீஷில் கேட்குறதுக்கு பதில் தாத்தா எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, இப்படி தமிழில் கேட்டால் அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்மளோட பாசத்தை அவங்கனால உணர முடியும். உறவுகள் ஒன்றுபடும், மேலும் வளரும். இப்படி தமிழில் கேட்டால் தாத்தா என்ன வேணாலும் வாங்கி தந்துடுவாங்க.
நல்ல தாத்தாவை ஏமாத்தி கத்துட்டு இருக்காங்க. எப்படி பீட்டர் பார்வதி தமிழ் கத்துக்கிட்டதுனால நல்ல நட்பு அங்க வளர்ந்ததுன்னு அழகா சொன்னாங்க. அடுத்து நேயா, நீ எவ்வளவு வருஷமா எந்த பள்ளியில படிச்சுட்டு இருக்க?
நான் 4 வருஷமாக ஏடபிள்யூ பள்ளியில் படிச்சுட்டு இருக்கேன். நான் சின்னதாக இருக்கிறப்போ எனக்கு தெரியாமல் ரகசியம் பேசணும்னா அம்மா அப்பா தூய தமிழில் பேசிடுவாங்க. ஆனால் இப்போ எனக்கு தமிழ் தெரியறதுனால அவங்க அப்படி பேச முடியாது. நாங்கெல்லாம் வெளியில் கடைக்கு போனோம்னா அடுத்தவங்களுக்கு தெரியாமல் ரகசியம் பேசணும்னா தமிழில் தான் பேசுவோம். தமிழ் திரைப்படம் எல்லாம் பார்த்து ரசிக்க முடியுது. தமிழ் பாட்டெல்லாம் கேட்டு புரிஞ்சிக்க முடியுது. தமிழ் பாட்டெல்லாம் தமிழையே எழுதி பாட முடியுது. அதனால தமிழ் சொற்கள் எல்லாம் சரியாக உச்சரிக்க முடியுது.
மிக்க நன்றி. நல்லா கேட்டுட்டீங்களா? தமிழ் பாட்டெல்லாம் தமிழ்லயே எழுதி படிப்பாங்களாம். இங்க பெரியவர்கள் கூட நிறைய பேர் அதை செய்யறது கிடையாது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தமிழ் தெரிஞ்சதுனால இனி அவங்க அப்பா அம்மாவால வீட்டுல ரகசியம் பேச முடியல, பாவம். அடுத்து நீலன், நீ எவ்வளவு வருஷமா தமிழ் படிச்சுட்டு இருக்க?
நான் வந்து 12 வருஷமா நான் தமிழ் படிச்சுட்டு இருக்கேன்.
கடவுளிங்க, 12 வருஷமா அவர் தமிழ் படிச்சுட்டு இருக்க. சொல்லு, உனக்கு என்ன நன்மைகள்லாம் கொடுத்திருக்கு தமிழ் கத்துக்கிட்டதுனால?
நான் என்ன நினைக்கிறேன்னா, தமிழ் படிக்கிறதுல நிச்சயமா பல பயன்கள் இருக்கு. உதாரணத்துக்கு நான் என் தாத்தா பாட்டியோட ஆங்கிலத்தில் இல்லாமல் தமிழ்ல பேசும்போது நம்மளோட நெருக்கம் ஏற்படுகிறது. அதுவும் நம்மளோட அன்பை உணர முடியுது. ஸோ நம்ம தமிழ் மொழி வந்து நம்ம அன்புக்கு ஒரு நல்ல பாலமாக ஆடுகிறது. It bridges the communication gap. அதுவும் என்னன்னா, சின்ன வயசுல தமிழ் படிக்கிற வாய்ப்பை விட்டு 25-30 வயசுல வருத்தப்படுற நண்பர்களை எனக்கு தெரியும். அண்ட் அந்த இப்ப எங்களை மாதிரி இருக்கிற தமிழ் பிள்ளைங்க, அமெரிக்காவில் வாழ தமிழ் பிள்ளைங்க, அவங்க வந்து தமிழ் மொழி பேசலன்னா நிச்சயமாக வெகு சீக்கிரமாக நம்ம அமெரிக்கால தமிழ் மொழி மறைந்து போகும். கடைசியாக நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, இப்ப அமெரிக்கால எல்லா வேலை வந்து அவுட் சோர்ஸ் பண்றாங்க இந்தியாவுக்கு. ஸோ நமக்கு தமிழ் கத்துக்கிறதுனால நம்ம வேலை வாய்ப்புலையும் ஒரு நல்ல அதிகமாக ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படுகிறது. இப்ப தமிழ் நாம வந்து ஹை ஸ்கூல்ல 4 வருடமாக ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் கத்துக்கணும்னு கட்டாயமாக இருக்கு. ஸ்பானிஷ், பிரெஞ்சு, ஜெர்மன் கத்துக்கும் போது ஏன் நம்ம வந்து தமிழ் கத்துக்க முடியாதுன்னு நான் கேட்கிறேன். அதுதான்.
நம்ம கௌதமன் கிட்ட வருவோம். கௌதமன், நீ பிறந்தது அமெரிக்கா, உன்னுடைய தாய்நாடு அமெரிக்கா, தாய்மொழி ஆனா தமிழ். இது ரெண்டுத்துலயும் நீ எதை உன் அடையாளமா நினைக்கிற?
நான் அமெரிக்காவில் பிறந்து வாழ்ந்த ஒரு தமிழ் மாணவன். நான் இந்த நாட்டை ரொம்ப நேசிக்கிறேன். அமெரிக்கா வாழ் தமிழ் மாணவர் என்று சொல்வதில் பெருமை கொள்கிறேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர், உலகமே ஒரு குடும்பம் என்று சொல்லுவாங்க நம் தமிழ் முன்னோர்.
Very nice. இப்ப இதே கேள்விய நம்ம திவ்யா கிட்ட கேட்போம். திவ்யா, அதுக்கு முன்னாடி எவ்வளவு வருஷமா தமிழ் கத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லு.
நான் 10 வருஷமா ஷாம்பை தமிழ் பள்ளியில தமிழ் கற்றுக்கிறேன்.
அருமை. சரி, உன்னுடைய அடையாளமா என்ன நினைக்கிற?
என்னதான் அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்தாலும் அடையாளம்னு வரும்போது நான் என்னை ஒரு தமிழ் பெண்ணாக தான் நான் கருதுகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா ஒரு மெல்டிங் பாட் என்று சொல்லலாம். அதாவது இங்கே வந்திருக்கும் அனைவரும் வேறு நாடுகளிலிருந்து வந்துள்ளவர். அப்படி இருக்கும்போது அடையாளம் என்பது மற்றவர்களின் மத்தியில் நம் ஒரு தனி மனிதனை தனியாக உயர்த்தி காட்டுகிற ஒரு விஷயம். அப்படி பார்க்கும்போது தமிழ் மொழி என் தாய்மொழியாக இருப்பதால் நான் என்னை ஒரு தமிழ் பெண்ணாக தான் நான் கருதுகிறேன். தமிழ் மொழியின் பாரம்பரியம் மிகவும் சிறப்புக்குரிய பாரம்பரியம். சேக்கிழார், வள்ளுவர், கம்பன், இளங்கோ அடிகள் போன்ற மாமேதைகள் நம் தமிழர்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய சொத்து நம்ம பாரம்பரியம். எந்த ஊரில் வசித்துக் கொண்டிருந்தாலும் நம் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் எந்த காரணத்துக்கு கொண்டும் கைவிடக்கூடாது என்று நினைக்கிறேன். அதே போல் நம் தமிழ்நாட்டை விட்டு அமெரிக்காவில் வசித்து வளர்ந்து கொண்டிருந்தாலும் இளைய தலைமுறையான நாங்கள் எந்த காரணத்துக்கு கொண்டும் நம் தாய்மொழியான தமிழ் மொழியின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் தமிழன் என்கிற அடையாளத்தையும் கைவிடக்கூடாது என்று நினைக்கிறேன்.
அருமை. ஒரு அழகான தமிழன் தமிழச்சி நம்ம இடையே இருக்காங்க. அடுத்து நம்ம நேயா கிட்ட திரும்ப போவோம். நேயா, நீங்க தமிழ்ல நிறைய படிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க. உங்களுக்கு அதுல படிச்சதுல மிகவும் பிடித்தவை எதுன்னு ஏதாவது 2-3 சொல்லுங்க.
எனக்கு பாரதியார் பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். அதுல இருக்கிற கண்ணன் என் விளையாட்டு பிள்ளைனா ரொம்ப நகைச்சுவையா இருக்கும். அதுல இருந்து நான் 2 உதாரணம் சொல்ல போறேன். அழகுள்ள மலர் கொண்டு வந்தே என்னை அழ அழச் செய்த பின் கண்ணை மூடிக்கொள் குழலிலே சூட்டுவேன் என்பான், என்னை குருடாக்கி மலரினை தோழிக்கு வைப்பான். அதாவது கண்ணன் ஒரு பொண்ணுகிட்ட சொல்றான், நீ கண்ணு மூடிக்கோ, உன் தலையில நான் பூவை வைக்கிறேன். அவ கண்ணு மூடுறப்போ பக்கத்துல இருக்கிற தோழியோட தலையில வச்சுட்டு போயிடுவானா. இன்னொன்னு சொல்லணும்னா, புல்லாங்குழல் கொண்டு வருவான், அமுது பொங்கி ததும்பும் நற்கீதம் படிப்பான், கள்ளால் மயங்குவது போலே அதனை கண்மூடி வாய் திறந்தே கேட்டிருப்போம். அங்காந்திருக்கும் வாய்தனிலே கண்ணன் ஆறேழு கட்டெரும்பை போட்டு விடுவான். அதாவது கண்ணன் புல்லாங்குழல் ரொம்ப நல்லா வாசிப்பானா. அது அவன் வாசிப்பது கேட்டு எல்லாரும் மெய் மறந்து வாய் திறந்து கேட்டுட்டு இருப்பாங்களா. அவங்க வாய் திறக்கிறப்போ 6-7 கட்டெரும்பு வாய்க்குள்ள போட்டுட்டு ஓடிடுவானா. கண்ணன் எவ்வளோ குறும்புத்தனத்தா இருப்பானான்னு பாரதியார் நல்லா சொல்லியிருக்காங்க. அது நான் வேற புத்தகத்துல படிச்சதே இல்லை.
அருமை, கை தட்டுங்க ப்ளீஸ். அதாவது கண்ணனுடைய லீலைகளை பாரதியாரை தவிர அழகா யாரா எழுதியிருக்காங்களா எனக்கு தெரியாது. ரொம்ப அழகா சொன்ன நேயா. சரி, நம்ம இப்ப திரும்ப பார்வதிக்கு வருவோம். ஸோ பார்வதி, நீ 4 வருஷமா தமிழ் பள்ளி போயிட்டு இருக்கேன்னு சொன்னேன். இந்த தமிழ் பள்ளிக்கு நீ போறதுனால உன்னுடைய தன்னம்பிக்கை எப்படியெல்லாம் உயர்ந்திருக்கு?
இப்போ எல்லாரும் சங்கர் எடுத்த நண்பன் திரைப்படத்தை பார்த்துருப்பீங்க. அதுல தமிழ் வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாம சத்யன் மேடையில் ஒரு கேலி பொருளா ஆயிட்டான். அப்படி நம்ம ஆணுமா? நான் தமிழ் பள்ளிக்கு போறதுக்கு முன்னாடி வார்த்தைகளை எழுத்துக்களை தவறா நான் உபயோகிப்பேன்னு ஒரு பயம் இருந்துச்சு, நம்பிக்கை இல்லை. ஆனால் எப்படியாவது இப்போ நான் தமிழ் கற்றுக்கணும்னு ஒரு வைராக்கியம் இருக்குது. நான் தமிழ் பள்ளிக்கு போனதுக்கப்புறம் ஒரு புது தன்னம்பிக்கை கொடுத்துச்சு. ஒரு அளவுக்கு மேடையில் பேச நான் கற்றுக்கிட்டேன். நிறைய வாய்ப்பு மேடையில் பேச கொடுக்கிறது. உங்களுடைய ஊக்கம் எங்களுக்கு உற்சாகத்தை தருகிறது. எங்கள் திறமையை மேலும் வளர்த்து கொள்ள உதவுகிறது.
அருமை. இவங்க கிட்ட எல்லாம் நான் பேசும்போது, ஏன்னா உங்களுக்கு பள்ளி வேலைகள்லாம் நிறைய இருக்கு, அதையும் தாண்டி இதுக்கு எப்படி நீங்க நேரம் ஒதுக்கி இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்றீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னது, நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இதை முடிச்சிட்ட அப்புறம் ஏய் நீ நல்லா பேசின, நீ ரொம்ப நல்லா பண்ணேன்னு சொல்லும் போது அந்த மகிழ்ச்சி எங்களை இப்படி அயரா உழைப்புக்கெல்லாம் தூண்டுது அப்படின்னு அழகா சொன்னாங்க. இப்ப இதே கேள்வியை திவ்யா கிட்ட கேட்கிறேன் நான், எப்படி உன்னுடைய தன்னம்பிக்கையை உயர்த்தி இருக்கு?
நம் அடையாளத்தை கொடுக்கும் தமிழ் மொழியை கற்கும் போது தன்னம்பிக்கை தானாகவே அதிகரிக்கும். அமெரிக்காவில் மட்டுமில்லாமல் இந்தியாவிலும் உறவினர்களுடனும் நண்பர்களுடனும் உறவு முறை கொண்டாட முடிகிறது என்று நினைத்தாலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழியை நன்றாக கற்றுக்கொண்டதனால் மேடையிலும் நம் தாய்மொழியை தயங்காமல் பேச முடிகிறது.
தமிழ் இலக்கியத்தில் தன்னம்பிக்கையை தானாகவே அதிகரிக்கும் இலக்கியங்கள் நிறையவே இருக்கின்றன. உச்சி மீது வானிடிந்து வீழ்கின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே எனும் பாரதியாரின் வரிகளை படிக்கும்போது நம் தன்னம்பிக்கை தானாகவே அதிகரிக்கிறது. இன்னும் சொல்ல போனால் திருக்குறள் போன்ற சிறப்புமிக்க பாரம்பரியம் நம் தமிழ் மொழிக்கு உள்ளது என்று நினைத்து பார்த்தாலே நம் தமிழர்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது. மேலும் சொல்ல போனால் நம் தமிழ் மொழியின் பாரம்பரியத்தின் மேன்மையை நினைத்து நினைத்து பார்த்து உணர்ந்து கொண்டாலே நம் தமிழர்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் என்று நினைக்கிறேன்.
அருமை. நீங்களாம் இன்னும் கொஞ்சம் அமைதியா இருந்து தயவு செஞ்சு கேளுங்க. அதுல அவங்க முதல்ல சொன்ன கருத்தை நீங்க எவ்வளவு பேர் புடிச்சீங்கன்னு தெரியல. அவங்களால தமிழ் பேச முடியறதுனால அந்த நண்பர்கள் உறவுகள் மட்டும் அமெரிக்கால மட்டும் இல்லாம இந்தியால இருக்க நண்பர்கள் உறவுகள்லாம் கிடைக்கிறதுனால அப்படி ஒரு பெரிய வட்டத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு தன்னம்பிக்கை நல்லா வந்திருக்குன்னு ரொம்ப அழகா சொன்னாங்க. அங்கெல்லாம் நீங்க நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா கைத்தட்டி இருப்பீங்க. அடுத்த கேள்வி நம்ம மறுபடியும் நேயா கிட்ட போவோம். நேயா, நீ உன்ன மாதிரி இங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. சில பேர் தமிழ் பள்ளிக்கு போறவங்களும் இருக்காங்க, சில பேர் தமிழ் பள்ளிக்கு போறது இல்ல. அவங்களுக்கெல்லாம் நீ என்ன சொல்ல விரும்புற?
அம்மா அப்பா படிக்கிற பொன்னியின் செல்வன், பார்த்திபன் கனவு போன்ற புத்தகங்கள் நானும் ஒரு நாள் படிக்கிற நம்பிக்கை இருக்குது. தமிழ் நம்மோட தாய்மொழி, நம்மோட கலாச்சாரம், பண்பாடு அதோட சேர்ந்து இருக்குது. தமிழ் நம்மோட அடையாளம், நம்மோட வேர். அதை கண்டிப்பா நாங்கெல்லாம் படிச்சு புரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சு தெரிஞ்சுக்க முடியுது. அதனால தமிழ் கண்டிப்பா கற்றுக்கொள்ளுங்க.
அருமை அருமை நேயா. நீ பொன்னியின் செல்வன் புத்தகம் படிக்கலனாலும் ஏப்ரல் மாசத்துல இங்க நாடகம் போடுறதை பார்த்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் பின்னாடி நீங்க போய் படிங்க. இப்ப இதே கேள்வியை நான் பார்வதி கிட்ட கேட்கிறேன். உங்க நண்பர்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க பார்வதி?
நம்ம தமிழ் பேசுவதால் நமக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கிறது. 3 லட்சத்துக்கு மேல வார்த்தைகள் இருக்குது தமிழ்ல. திருக்குறள் 2000 வருடத்துக்கு முன்பு எழுதியிருக்காங்க திருவள்ளுவர். இப்ப நான் ஒரு திருக்குறள் சொல்றேன் கேளுங்க. இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். ஒருவன் கெடுதல் செய்தால் அவருக்கு திரும்ப கெடுதல் செய்யாமல் ஒரு நல்லது செஞ்சீங்கன்னா அவர் தவறை உணர்வார். இந்த குறள் எளிமையாக இருக்கிறது, அர்த்தமும் புரியுது. இவ்வளவு பழமையான மொழியை கத்துக்கணுங்க. அம்மா எங்க இருந்தாலும் மறக்க மாட்டோம். அதே மாதிரி நம்மளோட தாய்மொழியை எந்த நாட்டில் இருந்தாலும் மறக்கவே கூடாது.
இனி தமிழ் மொழி மெல்ல சாகும்னு சொல்றாங்க. நம்ம அம்மா அப்பாவுக்கு தமிழ் தெரியுது, அதனால நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க, நம்ம பேசுகிறோம். இப்போ நம்ம கற்றுக்கலன்னா அடுத்த தலைமுறைக்கு யாருங்க தமிழ் கற்றுக் கொடுப்பா?
அருமை
இது ஒரு கேள்விக்குறியா ஆகிவிடும். ஆகையால் தமிழ் மொழி படிக்க உறுதிமொழி எடுப்போம். கோக்குக்கும் பெப்சிக்கும் விளம்பரங்கள் இருக்கிற மாதிரி நம்ம தாய்மொழிக்கு ஒரு விளம்பரம் தேவையா?
அருமை. அழகா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. தாய்மொழிக்கு கூட இப்ப விளம்பரம் தேவையான்னுட்டு நம்ம கொஞ்சம் சிந்திச்சு செயல்படணும். இந்த கேள்வி கொஞ்சம் ஆழமான கேள்விங்க. நான் கௌதமன் கிட்ட கேட்கிறேன்னா, இப்போ தமிழ கௌதமன் நீ வெறும் ஒரு மொழியா பாக்குறியா, it's just a language to me அப்படின்னு மொழியா பாக்குறியா, இல்லைன்னா அதை கொஞ்சம் உணர்வு பூர்வமா இது என்னுடைய மொழி, இது என்னுடைய தாய்மொழின்னு நீ பாக்குறியா?
என்னை பொறுத்த வரைக்கும் மொழியும் உணர்வும் ஒரு இனத்தின் உயிரும் மெய்யும் போல.
அழகு.
தமிழ் மொழி இல்லாமல் தமிழ் உணர்வு இல்லை, தமிழ் உணர்வு இல்லாமல் தமிழ் மொழி இல்லை. தமிழ் கத்துக்கிறதுக்கு சிறந்த வழி அது அடிக்கடி பேசி பழகணும். ஆனா இந்த நாட்டுல நமக்கு தமிழ் பேசுறதுக்கு அதிகமாக வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் வீட்டிலையும் தமிழ் நண்பர்களுடனும் கட்டாயமாக தமிழ் மட்டுமே பேசினா தமிழ் நிச்சயமாக கத்துக்கலாம். நான் சின்ன வயசுல இருக்கும்போது வீட்டுல ஆங்கிலத்துல பேசினா அப்பா வந்து சொல்லுவாரு, என்ன தம்பி சொல்றீங்க, எனக்கு விளங்கல. இந்த நல்ல பொய்ய சொல்லி சொல்லி எனக்கு தமிழ் பேச ஊக்கப்படுத்தினார்.
எல்லா தந்தையும் இதை பண்ணணுங்க. அருமை, சொல்லு.
தட்டு தடுமாறி பேசிய நான் இன்னைக்கு ஒரு அளவுக்கு தமிழ் பேசுறேன்னா அவரோட விடாமுயற்சி ஒரு முக்கியமான காரணம். தமிழ் வந்து எழுத படிக்க வீட்டிலையும் தமிழ் பள்ளியிலையும் நிச்சயமாக கத்துக்கலாம். தமிழ் உணர்வு தனியா ஊட்டி வளர்க்க தேவையில்லை. நல்ல தமிழ் நூல்களை படிக்க படிக்க, நம் நல்ல தமிழ் பாடல்களையும் பேச்சுகளையும் கேட்க கேட்க தமிழ் உணர்வு தானாவே வரும்.
அருமை
எனக்கு பிடித்த ரெண்டு திருக்குறள், திருக்குறள் என்று எனக்கு பிடித்த ரெண்டு திருக்குறள், மனநலம் மண்ணுயிர் காக்கும், இனநலம் எல்லா புகழும் தரும். தொட்டனை தூரம் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூரம் அறிவு. தமிழ் பாடல்ல எனக்கு பிடித்த ஒரு பாடல் புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் தமிழுக்கு அமுது என்று பேர்.
அருமை அருமை.
நீங்க நீலன் அவரோட நன்மைகள் அழகா சொன்னாரு. எனக்கு சில கசின்ஸ் எல்லாம் இருக்காங்க என்னை விட மூத்தவர்கள். ஆனா நாங்க ரெண்டு பேரும், அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி கௌதமன் நீலன், நாங்க ரெண்டு பேரும் தமிழ் பேசுறதை நாங்க வீட்டுல அம்மா அப்பா கிட்ட பேசுறதை பார்த்து அவங்களுடைய மூத்த சகோதரர்கள்லாம் பொறாமப்படுவாங்களாம். அது எவ்வளவு உண்மைன்னு ரெண்டு பேரும் பேசுறதை பார்க்கும்போதே அழகா தெரிகிறது. இப்ப இதே கேள்வியை திவ்யா உங்ககிட்ட கேட்கிறேன் நான். நீ மொழியா, it's just a language to you or it's something more? அது உணர்வு பூர்வமா நீ பாக்குறியா?
தமிழ் மொழியை ஒரு மொழியாக மட்டும் பார்க்காமல் அதற்கும் மேலான ஒரு உணர்வு பூர்வமாகவும் நான் பார்க்கிறேன். பள்ளிக்கூடத்தில் ஸ்பானிஷும் கற்றுக்கொள்கிறேன். ஆனால் ஸ்பானிஷை நான் ஒரு மொழியாக மட்டும் பார்க்கிறேன். நம் தாய்மொழியான தமிழை அதற்கும் மேலான ஒரு உணர்வாக பார்க்கிறேன்.
அருமை.
பரதநாட்டியம், சங்கீதம் போன்ற கலைகளை கற்றுக்கொள்ளும் பொழுது நம் தமிழ் பாடல்களுக்கு அர்த்தம் புரிந்து அனுபவித்து ஆடி பாடும் பொழுது இன்னும் ஒரு நல்ல கலைஞராக முடியும். அது மட்டும் இல்லாமல் என்னதான் மொழி பெயர்த்து ஒரு பாட்டின் அர்த்தமும் கருத்தும் புரிந்து கொள்ள முயற்சி செய்தாலும் நம் தமிழ் மொழியிலேயே அனுபவித்து அந்த அந்த பாடலுக்கு ஆடும் பொழுது அல்லது பாடும் பொழுது அந்த உணர்வே தனி உணர்வு.
அவங்களோட அரங்கேற்றத்துக்கு வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சொல்லு.
அது மட்டும் இல்லாமல் எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது இந்நாடே என்று பாரதியார் நம் இந்திய நாட்டை பற்றி பேசிய உணர்வு பூர்வமான வார்த்தைகள் நம் அம்மா அப்பா தாத்தா பாட்டி பேசி வளர்ந்த தமிழ் மொழிக்கும் பொருந்தும் என்று நினைக்கிறேன்.
அருமை. இப்போ அடுத்து கடைசியா ஒரு கேள்வி. அதாவது தமிழ் பண்பாடு கலாச்சாரம்னு பாத்தீங்கன்னா அதுல ஈகை ரொம்ப முக்கியமானது, இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுறது. ஸோ நீங்க எல்லாம் தமிழ் பள்ளி போயிட்டு இருக்கீங்க. கௌதமன் உங்களை கேட்கிறேன், உங்க தமிழ் பள்ளியிலிருந்து ஏதாவது நம்ம தமிழ் பண்பாடு ஈகை பத்தி ஒரு எடுத்துக்காட்டு.
பிப்ரவரி 2005 நேற்று இன்று நாளை என்று ஒரு நாடகம் செஞ்சோம். அந்த நாடகம் வந்து சுனாமிக்காக நிதி திரட்டுறதுக்கு ஒரு நாடகம். அந்த நாடகத்துல மூணே மூணு காட்சி தான். காட்சி 1, ஒரு மகிழ்ச்சியான மீனவ குப்பம். காட்சி 2, சுனாமி அடித்தது, இழப்பு, துயரம், சேதம். காட்சி 3, தன்னம்பிக்கையோட பணிவும் ஊக்கமும் இருந்தால் திரும்பவும் ஏறலாம் என்று ஒரு நம்பிக்கையான செய்தியில நாடகத்தை முடித்தனோம்.
அற்புதமான நாடகங்க.
அந்த நாடகத்துல $4000 நிதி திரட்டணும்.
வாவ், அருமை
எங்கள் தமிழ் பள்ளி தமிழ் மட்டும் சொல்லிக் கொடுக்கவில்லை. எங்கள் தமிழ் பள்ளி தன்னம்பிக்கையும் தமிழ் உணர்வும் சொல்லாமல் சொல்லிக் கொடுத்தது.
அருமை.
தமிழ்ல பாத்தீங்கன்னாங்க தானம், தர்மம், கொடை, ஈகை, இதெல்லாம் நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ணாலும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கு. இப்போ கேட்காம கொடுக்கறது தானம், கேட்டு கொடுப்பது தர்மம், பொது உடைமையிலிருந்து கொடுப்பது கொடை, தன்னுடையதையும் கொடுப்பதுதான் ஈகை. இப்படி நாலு பிரிவா ரொம்ப அழகா தமிழ் பண்பாட்டுல இருக்கிற ஈகை பத்தி நீரன் நீங்க சொல்லுங்க. ஏதாவது எடுத்துக்காட்டு உங்க தமிழ் பள்ளியில இருந்து.
2 மாசத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து பாபு அண்ணன் நேபர்வில்லையும் கர்னி தமிழ் பள்ளி வாக்கிலையும் வறியோர் குணவுன்னு ஒரு சமூக பணி பண்ணிடுவோம். அதுல என்னன்னா தமிழ் பள்ளி மாணவர்களும் தமிழ் பள்ளி பெற்றோர்களும் சேர்ந்து இந்த வறியோர் குணவு செய்யறது. நான் செய்யும் போது எனக்கு ஒரு சின்ன மன நிறைவு கிடைக்குது. வள்ளுவர் சொன்ன மாதிரி ஈதல் இசைப்பட வாழ்தல், அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு.
அருமை. எல்லாருமே ரொம்ப அருமையா பேசினாங்க. சுமாரா பேசினதை நான் மட்டும்தான் நினைக்கிறேன். இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த தமிழ்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு சங்க இலக்கியத்துல தேடி பார்த்தோம்னா சீவக சிந்தாமணியில அதுக்கு இனிமை அப்படின்னு ஒரு பொருள் கொடுக்கறாங்க. தமிழ் தழிய சாயல் அவர், இனிமையான மகளிர். அப்படி அந்த சொல்லிலேயே இனிமை இருக்கிற தமிழை நம்ம கண்டிப்பா அடுத்த தலைமுறைக்கு சொல்லி தரணும். அது ஒரு பக்கம் இருக்க, தமிழ் இப்ப வந்து நம்மளை யாராவது திட்டுனா நமக்கு கோபம் வருது. அதே மாதிரி தமிழை யாராவது இழிவா பேசினா அடுத்த தலைமுறையினருக்கு கோபம் வரணும். அந்த தமிழ் உணர்வையும் நம்ம அவங்களுக்கு சொல்லி தரணும்னு கேட்டுக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு பண்றோம். நன்றி, வணக்கம்.